சிம்பிளாக ஈஸியாக மினி pepper thattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோகுலாஷ்டமி, தீபாவளி, சங்கராந்தி, பொங்கல் எல்லாத்துக்குமே நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் snacks ஆக கொடுக்கலாம். இதுக்கு முதல்ல 1 கப் தண்ணி எடுத்துக்கலாம். உப்பு, நெய் இல்லைன்னா பட்டர், அதுக்கப்புறமா எள்ளு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 கப் அரிசி மாவு போட்டுட்டு இதை வந்து 1 நிமிஷம் மட்டும் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாவு நல்லா வெந்துடும். இதில் கறிவேப்பிலை, பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஜீரகம், பெப்பர் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். இதை மூடி அப்படியே வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு சாஃப்டான மாதிரி மாவு மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. இலக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த thattai வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும், எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தட்டையோட ஷேப் வராது. ஸோ மீடியமாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பிசைகிறதுக்கு 1 நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது. இதில் பெப்பர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதில் வந்து ஜவ்வரிசி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு அப்படி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஏற்கனவே நான் thattai அந்த recipe போட்டிருக்கேன். நீங்கள் uthami kitchen பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வகையான thattai போட்டிருக்கேன், கோதுமை மாவுலேருந்து ஆரம்பித்து. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது மினி thattai அப்படிங்கிறதுனால ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தட்டையோட பேஸ் மாவுன்னு சொல்லலாம். இது நீங்கள் பெரிய தட்டையாக போட்டாலுமே நம்ம ஸ்வீட் கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே மொறுமொறுன்னு இருக்கும். இப்போது சின்ன பால் எடுத்து கையிலேயே நீங்கள் தட்டிக்கலாம். கொஞ்சம் ஆயிலோ இல்லை நெய்யோ கையில் தடவிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக தட்டை வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நான் வந்து இன்னொரு மெத்தடும் காட்டியிருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பால்ஸை வச்சுட்டு நம்ம டைரெக்டாக அதை வந்து ஃப்ளாட்டன் பண்ணுறது. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரிங் முறுக்கும் பண்ணலாம். ரிங் முறுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். இதில் கருவேப்பிலை வந்து ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு, உளுந்து மாவு, ஈவன் நீங்கள் வந்து நிலக்கடலையை வறுத்து அரைச்சி கூட போட்டு பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதாவது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஆகும். மேக்ஸிமமே நீங்கள் வந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே இதை பண்ணிடலாம். இது வந்து கையிலையுமே ஒட்டாது, அதே சமயம் கிராக்கும் வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த கோகுலாஷ்டமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூனிக்காக பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். 2 தடவை ப்ரெஷர் கொடுத்தா போதும், ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் கோதுமை, அதுக்கப்புறம் ராகி, கம்பு எதில் வேணாலும் பண்ணலாம். மில்லட் கூட நல்லாயிருக்கும். ரெண்டாவது மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பிகினர்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். குட்டி குட்டி பால்ஸை வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ஷீட்டை வந்து வச்சு கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு நம்ம டம்ளர் இருக்கும் இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு கண்டெய்னர் வச்சு ஒரு ப்ரெஷர் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அப்படியே ஈக்குவலாக வந்துடும். இதை வந்து செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஷீட் மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷீட் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவோட பேக்கெட் இருக்கும், பெரிய பேக்கெட்டாக இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை மாதிரி வச்சுட்டு இன்னொரு பேப்பரால் கவர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்து ஓவர் தின்னாக இருக்க வேணாம், அதே சமயம் ஓவர் திக்காகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நம்ம டைரெக்டாக எடுத்து அப்படியே ஆயிலில் போட்டு கூட ஃப்ரை பண்ணலாம். ஸோ ரெண்டாவது நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோல்ஸ் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து உப்பி வராது. லைட்டாக கிராக் இருந்ததுன்னா கூட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே சமயம் இது வந்து பிளேட் எடுத்து வச்சா கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாது. மினி thattai அப்படிங்கிறனால நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். ஒவ்வொன்றா பண்ணி நம்ம போட முடியாது. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். சூடானதுக்கப்புறமா இதை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அதே சமயம் நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடவே கூடாது. இது ஆயில் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ மீடியம் டு ஹை வந்து கரெக்டாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ப்ரௌனும் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம அரிசி மாவு மட்டும்தான் போட்டிருக்கோம். பொட்டுக்கடலை மாவு, உளுந்து மாவு போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரௌனாக பார்க்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவுலேயே நம்ம வந்து பாசிப்பருப்பை வந்து அரைச்சி போட்டும் பண்ணலாம், நல்லாவே இருக்கும்.
ஸோ இப்போ பாருங்கள், ஆயில் சத்தம் எல்லாமே அடங்கிடுச்சு. நம்ம முறுக்குக்கு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் அந்த மெத்தட் தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முள்ளு முறுக்கு, தேன்குழல் முறுக்கு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் நீங்கள் பூண்டு வரமிளகாயை அரைச்சும் போடலாம். அது வந்து பூண்டு thattai. நான் போட்டிருக்கிறது pepper thattai. Pepper பிடிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி பெப்பரை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிவிடும். ஸோ நம்ம ரெண்டாவதும் போட்டு எடுத்துட்டோம். இது மாதிரி பண்ணிங்கன்னா இனி வந்து கடையில் நீங்கள் தட்டையே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம 1 கப் அரிசி மாவு தான் போட்டோம், அதுக்கே இவ்வளோ thattai வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங் வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.